ஓகே, சோ இப்போ உங்ககிட்ட வந்து இன்சூரன்ஸ் எடுக்கும் மூலமா மக்கள் எப்படி வந்து பயனடைறாங்க?
நாங்க வந்து இன்சூரன்ஸ் புரோக்கிங் கம்பெனி. எங்களிடம் 55 இன்சூரன்ஸ் கம்பெனிகள் எங்களிடம் உள்ளன. ஆனால் நாங்க என்ன பண்ணுவோம், ஒரு வாடிக்கையாளருக்கு 5 இன்சூரன்ஸ் கம்பெனி கோட்டால் மினிமம் கொடுப்போம். உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், ஒரு கார் இன்சூரன்ஸ் பண்றாங்க. அந்த கார் இன்சூரன்ஸ் பண்ணும்போது ஒரு கம்பெனியில பம்பர் டு பம்பர் பண்ணுவாங்க 5 வருஷத்துக்கு மேல. ஒரு கம்பெனியில பம்பர் டு பம்பர் பண்ண மாட்டாங்க. ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனில டயர் கவர் பண்ண மாட்டாங்க. ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனில இன்ஜின் கவர் பண்ண மாட்டாங்க. இது ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனில பம்பர் டு பம்பரும் பண்ணுவாங்க, டயர் கவரும் பண்ணுவாங்க, இன்ஜின் கவரும் பண்ணுவாங்க, எலி கடிக்கும் சீட்டை அது கூட கவர் பண்ணுவாங்க. அப்ப என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் என்ன தேவையோ தேவையறிந்து சர்வீஸ் செய்ய எங்களுடைய கடமை. அந்த தேவையறிந்து நாங்கள் சேவை செய்வோம். எப்படின்னா, எங்களுடைய வாடிக்கையாளரை கேட்போம், உங்களுக்கு பம்பர் டு பம்பர் வேணுமா? மற்றும் பம்பர் டு பம்பர் என்றால் கிளைம் வரும்போது வெறும் 1000 ரூபாய் அப்படிதான் பிடிச்சிட்டு கொடுப்பாங்க. மீதி எல்லா கிளைமையும் இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கும். பம்பர் டு பம்பர் வேணுமா, ரேட் பைட் வேணுமா, மற்றும் இன்ஜின் கவர் வேணுமா, டயர் கவர் வேணுமா என்று கஸ்டமரை கேட்டு கஸ்டமருக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இன்சூரன்ஸ் செய்து கொடுப்போம். அதோடு மட்டுமல்ல, நாங்கள் 5 இன்சூரன்ஸ் கம்பெனியை கோட் கொடுப்போம். உதாரணத்திற்கு அதுக்கு சொல்றேன், ஒரு கார் இன்சூரன்ஸ் வருது, 40,000 ரூபாய் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி சார்ஜ் பண்ணுவோம். இன்னொரு இன்சூரன்ஸ் கம்பெனி 37,000 ரூபாய் சார்ஜ் பண்ணுவோம். இன்னொரு இன்சூரன்ஸ் கம்பெனி 27,000 சார்ஜ் பண்ணுவோம். இன்னொரு கம்பெனி 38,000 சார்ஜ் பண்ணுவோம். இந்த 5 கோட்டையும் என்னுடைய வாடிக்கையாளர் கொடுத்துருவேன். அவர் தான் சூஸ் பண்ணுவார். ஏனென்றால் இந்த மார்க்கெட் என்பது காம்படிட்டிவ் மார்க்கெட் என்று சொல்வார்கள். இந்த காம்படிட்டிவ் மார்க்கெட்டில் யாரு கிங்குனா வாடிக்கையாளர்கள் தான் கிங். அதனால வாடிக்கையாளருக்கு என்ன இன்சூரன்ஸ் தேவைப்படுதோ அதை நாங்கள் செய்து கொடுப்போம்.